நாம் வேலை தேடுபவர்களாக இல்லாமல் வேலை கொடுப்பவர்களாக ஆக வேண்டும். நம்முடைய பிரதமர் அவருடைய நோக்கம் வேலை கொடுப்பவர்களாக ஆக வேண்டும். ஒவ்வொருவருமே தொழில் முனைவோர்களாக ஆக வேண்டும். அதற்காகத்தான் நம்முடைய எஜுகேஷன் நிறுவனங்கள் எல்லாம் இன்றைக்கு கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு இங்கே இருக்காங்க பல ஆராய்ச்சியாளர்கள், வைஸ் சான்சலர்கள், கல்வியாளர்கள். இவர்களுடைய கருத்துக்கள் எல்லாம் கேட்டு ஒரு புதிய தேசிய கல்விக் கொள்கையை நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கொண்டு வந்தார்கள். இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை எதற்காக? நம்மளுடைய இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஸ்கில்டு மேன் பவர் இருக்கிறது. இந்த ஸ்கில்டு மேன் பவர் சர்வதேச அரங்கில் உலகளவில் மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கிறது. அவர்களுக்கு இணையான வாய்ப்புகளை பெற வேண்டும். அவர்களுக்கு இணையாக நம்மளுடைய எஜுகேஷன் சிஸ்டத்தை கொண்டு வர வேண்டும். நம்மளுடைய கல்வித்தில மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையினுடைய நோக்கம் என்ன? டெக்னாலஜி, இன்னோவேஷன், பேட்டன், இதெல்லாம் புதிதாக புதிது புதுசாக கண்டுபிடிப்புகள் வர வேண்டும். சர்வதேச அரங்கில் போட்டி போடுவதற்கான நாம் நம்மளை தயாரிப்படுத்திக் கொள்ள வேண்டதற்காக புதிய தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வரப்பட்டது. அதே போல இந்த புதிய கல்விக் கொள்கையினுடைய இன்னொரு நோக்கம், நம்ம எல்லாம் தாய்மொழியில தாய்மொழியில சிந்திச்சா இன்னும் அதிகமாக அவர்கள் சிந்திக்க முடியும், அவர்கள் தங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வர முடியும் என்றதுதான் ஆரம்ப கல்வியில தாய்மொழியை ஊக்குவிக்கின்ற புதிய தேசிய கல்விக் கொள்கையை நாம் நாட்டுக்கு கொடுத்திருக்கின்றோம். இந்த புதிய தேசிய கல் கல்விக் கொள்கை நம்மளை இளைஞர்களை சர்வதேச அரங்கில் உயர்த்துவதற்கும் தங்களுடைய தொழில்நுட்பத்தை, தங்களுடைய தொழில் நிறுவனங்களை, தங்களுடைய தொழில் சார்ந்த ஆராய்ச்சிகளை முன்னெடுத்து செல்வதற்காக நம்மளுடைய புதிய தேசிய கல்விக் கொள்கை நமக்கெல்லாம் ஒரு எடு நமக்கு ஒரு சிறந்த அங்கமாக இருந்து கொண்டிருக்கிறது.